வணக்கம். நம்ம தொடர்ந்து என்னுடைய குருநாதர் கிட்ட நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கோம். கிரியா யோகானா என்ன, இந்த பா மகாவதார் பாபாஜியை பத்தி இதெல்லாம் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோல நமக்கு ஏன் கஷ்டம் வருது, இந்த பிரபஞ்சம்னா என்ன, இந்த மாதிரி இந்த வீடியோ மட்டும் இல்லாம இன்னும் அடுத்து அடுத்து வரப்போற வீடியோல கர்ம வினை எப்படி குறைப்பது, கடவுள்னா யாரு, இதை எல்லா பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு இன்னும் அடுத்தடுத்து வரப்போற வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. இனி நம்ம தொடர்ந்து GURUJI அவர்கள் இந்த கர்மம்னா என்ன, இந்த பிரபஞ்சம்னா என்ன, ஒரு மனிதனுக்கு ஏன் கஷ்டம் வருது, இதை பத்தி எல்லாம் சொல்ல போறாரு.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் கிரியா பாபாஜி நம. மனிதர்கள் பல பல கஷ்டங்கள் அனுபவிக்குவதற்கு காரணம் என்ன? இந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலும் கஷ்டங்கள் தான் முக்கியமாக தெரிந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முக்கிய காரணம் என்ன? அப்ப மனிதனோட கஷ்டம் எதினாலே எங்கிருந்து வருகிறது? அவன் செய்யும் கர்மத்தின் பலன்தான் நமக்கு கஷ்டங்களாகவும் சுகங்களாகவும் வந்து கொண்டிருக்கிறது. இதுதான் முதல்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நல்ல காரியங்கள் செய்தால் அதுக்கு நமக்கு சுகம் கட்டாயம், கர்ம பலமாக சுகம் வரும். நாம் செய்யும் கர்மங்கள் தவறாக இருந்தால், தப்பாக இருந்தால் அதன் பலம் நமக்கு கஷ்டங்களாக வரும். இது சொல்லும் பொழுது சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் அது சொல்ல வேண்டிய விஷயங்கள் அதுக்குள் நிறைய இருக்கிறது. அப்போ இந்த கர்மம் எங்கிருந்து ஆரம்பித்தோம்? நாம் மனிதனாக இப்போ வந்திருக்கு, இதுக்கு முன்னாலே நாம் எங்கிருந்தோம், அதுக்கு முன்னாலே நாம் எங்கிருந்தோம்? அப்ப இந்த விஷயம் சொல்லுவதற்கு பிரபஞ்சத்தினோட ஆரம்பத்திலிருந்து நாம் சொல்லி வர வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. இன்று வந்ததில்லை, நாம் எல்லாம் இன்னைக்கே வந்தவங்கள் கிடையாது. அல்ல போல இந்த ஒரு நூற்றாண்டில் வந்தவங்கள் கிடையாது. எத்தனையோ ஜென்ம ஜென்மங்களாக வந்து வந்து பல ஜென்மங்கள் எடுத்து நாம் இங்கே வந்திருக்கு. அப்ப அதனோட கர்ம பலங்கள் அங்கே இருக்கு. அப்போ இந்த பிரபஞ்சம் எப்போ வந்தது, எங்கிருந்து வந்தது, எதினால வந்தது, அதனுடைய தொடர்ச்சியாக என்னென்ன இங்கே இருந்தது, அதுக்கப்புறம் மனித ஜென்மம் எப்படி வந்தது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நாம் சொல்லினால்தான் அது உங்களுக்கு கிளியராக தெரியும். அல்லாத போனால் அது ஏதோ இடையிலிருந்து ஒரு சில விஷயம் சொல்லி கேட்பது போல் இருக்கும். அதனால் இந்த பிரபஞ்சம் எங்கிருந்து ஆரம்பிச்சது, இதுதான் நாம் முதல்ல சொல்லி தெரிய வேண்டியது. நாமெல்லாம் எங்கிருந்து எப்படி வந்தது, திருப்பி திருப்பி அதுதான் நாம் சொல்லிட்டு இருக்குது. நாம் வந்த இடத்தை தெரிந்தால்தான் நாம் இப்போ இந்த மாதிரி கர்மங்களும் பல கர்ம பலங்களும் சுகமும் துக்கமும் அனுபவிக்குவதற்குள்ள காரணமும் என்ன என்று தெரிந்து, அப்போ இந்த பிரபஞ்சம் நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சம் வருவதற்கு முன்னால் இங்கே என்ன இருந்தது, இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நாம் பிரகாசம், ஊர்ஜம் இதெல்லாம் இன்றைக்கு சயின்ஸில் சொல்லி வந்தது. Everything created by energy, energy cannot be created nor destroyed. Energy உண்டாக்கவோ நசிப்பிக்கவோ முடியாது என்று ஒரு பத்தொன்பதாவது நூற்றாண்டில் நம்ம ஐன்ஸ்டீன் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இந்த விஷயம் பல பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால் நமது ரிஷிகள், நமது குரு பரம்பரைகள் சொல்லி போன விஷயம்தான். அவங்க வைசேஷிக சித்தாந்தம் என்று சொல்லி கணாத மகர்ஷி எழுதி வச்ச விஷயம்தான் ஆட்டம் தியரி. அப்ப இந்த பிரபஞ்சம் வருவதற்கு முன்னால் என்ன இங்க இருந்தது, இதுதான் இன்னைக்கு இப்ப நம்ம கேள்வி. இங்க இருந்தது இன்னைக்கு நான் கடவுள் என்று சொல்லக்கூடின, பிரம்மம் என்று சொல்லக்கூடின, ஈஸ்வரன் என்று சொல்லக்கூடின, அதுதான் பிரகாசமும் ஊர்ஜமும் சேர்ந்த ஒரு சக்தி விசேஷம். வேற எதுவுமே இங்கே கிடையாது. அந்த ஊர்ஜத்துக்கும் பிரகாசத்துக்கும் பிரகாசமாய் நின்று கொண்டிருக்கக்கூடிய அறிவுக்கு ஒரு எண்ணம், who am I, நான் யார் என்ற ஒரு கேள்வி வந்தது. அந்த கேள்வியின் ஆரம்பம்தான் அதிலிருந்து பஞ்சபூதங்கள் வந்தது. அதுதான் இந்த எனர்ஜி, அதுதான் இங்கே பஞ்சபூதங்களாக வந்து அதன் பிறகு சிருஷ்டியோட ஆரம்பம். இங்கே உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருள்களும் பஞ்சபூதங்களால் உண்டாக்கப்பட்டது. ஒன்னு ரெண்டு இல்லை, அந்த பஞ்சபூதங்களால் உண்டாக்கப்பட்ட எண்பத்தி நாலு லட்சம் ஜென்மங்கள், அதாவது செடி கொடிகள், பூச்சிகள், மிருகங்கள் இதெல்லாம் சேர்த்தால் எண்பத்தி நாலு லட்சம் ஜென்மங்கள் முடிஞ்சு அதுக்கப்புறம்தான் மனித ஜென்மம் வந்திருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? மனித ஜென்மம் வருவதற்கு காரணம் என்ன? இந்த எண்பத்தி நாலு லட்சம் ஜென்மங்களிலும் அவங்க வந்தார், வாழ்ந்தார், போனார். நான் எங்கிருந்து வந்தோம், எங்க போறோம் என்ற கேள்வி வரவில்லை. காரணம், அதுக்கு மனம் கிடையாது, அறிவு இருந்தது. இந்த எண்பத்தி நாலு லட்சம் ஜென்மங்களுக்கும் அறிவு இருந்தது, ஆனால் மனம் கிடையாது, மனசு கிடையாது. அதனால் மனசு கொடுத்து மனித ஜென்மம் வந்தது. இதை தொடர்ந்து பல நல்ல விஷயங்கள் நாம் இந்த சேனலில் சொல்லுவது சொல்லுவோம். நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. ஒரு மனிதன் வந்ததிலிருந்து அவன் அடுத்த பிறப்பு, அதுக்கப்புறத்துல பிறப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சேனலில் சொல்ல போகிறோம். அதெல்லாம் அனைவரும் கேட்டு நாம் மனிதனாக எதற்காக பிறந்தோம் என்ற உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
இந்த வீடியோல கர்ம வினைனா என்ன இதெல்லாம் பார்த்துருப்போம். இன்னும் வரப்போகிற வீடியோல கர்ம வினையை எப்படி குறைப்பது, கடவுள்னா யாரு, இந்த கடவுளை எப்படி நம்ம நோக்கி போறது, இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வருவோம். மிஸ் பண்ணாம நம்மளுடைய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் ரெகுலரா நான் போஸ்ட் பண்ற வீடியோ வரும். ஸோ இது வரைக்கும் பதில் சொன்ன சுவாமிக்கு ரொம்ப நன்றி. யா. யா.